விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது KTech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடங்குளம், அதுக்கு அருகாமையில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இங்கே ஒரு ரூம் செட் போன்றதான அமைப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை கொடுக்குற வகையிலையும் இங்கே இருக்கிறதான ஒரு 400 அடி போர்வெல் ஆழத்திற்கான 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அப்படின்ற மாதிரியான A to Z ஒரு கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் நம்ம இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் எங்களோட PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் பயன்படுத்தி இருக்கிறோம். எங்களோட மோட்டார் விவசாய இடத்துல 3 வருட உத்தரவாதத்தோடு நாங்கள் விவசாய சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், PMSM டெக்னாலஜிக்கான பம்பு, அதே நேரத்தில் எங்களோட கண்ட்ரோலரில் dry run cut off, mobile on off இது போன்றதான ப்ரோக்ராம் இன்க்ளூடிங் தான் எங்களோட விவசாய இடத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு இந்த கட்டடத்துக்கு மேலே ரூப் டாப்பில் சோலார் பேனலுக்கான ஸ்ட்ரக்சரை உயரமாக அமைச்சு கொடுத்து அதுக்கு மேலே சோலார் பேனல்களை மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்த முழுசுமே பார்த்திங்கன்னா தரிசு நிலம் தான். இப்போ தான் இந்த இடத்துக்கான வேலி அமைச்சு இந்த இடத்துல நியூவாக ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். ஓவரால் டோட்டல் டெப்த் இந்த இடத்துல 460 அடி போர்வெல் போட்டிருக்காங்க. 400 அடி மோட்ரு இறக்கி கொடுத்து 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களோட விவசாய நிலமும் தரிசு நிலமாக இருக்கலாம், EB வசதி பெறப்படாமல் இருக்கலாம். உங்களோட தரிசு நிலத்தை விளை நிலமாக மாற்றம் செய்கிற அடிப்படையில் இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களுடைய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார், கண்ட்ரோலர், போருக்கு உள்ளே இறக்குற பைப்பு, கயிறு, cable, lightning arrester post, earthing system, solar பேனலுக்கான structure, solar panel, controller இது போன்றதான A to Z ஒரு கம்ப்ளீட் செட்டப் நம்ம பண்ணி கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடங்கள்லையும் இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அமைக்கணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் நாங்கள் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்துக்காக பயன்படுத்துகிறோம். இந்த இடத்த பொறுத்தளவில் 400 அடி போர்வெல் ஆழத்திற்கான 2 HP solar water pump installation, அதே நேரத்தில் இங்கே இருக்கக்கூடியதான இந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை கொடுக்குற வகையில் இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ரூம் செட்டுக்கு உள்ள ஃபேன் லைட்லாம் பயன்படுத்திக்கிற வகையில் அடிஷ்னலாக ஒரு பேனல் போட்டு அந்த பேனல் மூலமாக இந்த இடத்துல ஒரு 1 kVA MPPT inverter, சோலாருக்கான ஒரு 200 AH பேட்டரி எல்லாமே இதில் சார்ஜ் பண்ணிக்கிட்டு இந்த ரூமோட தேவைக்கான பவர் சப்ளையும் எடுத்துக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை A to Z இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களோட விவசாய இடத்துலையும் இது போல் தேவைன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கூடங்குளம் ஊரைச் சேர்ந்த மிஸ்டர் ரகு என்ற இந்த வாடிக்கையாளருக்கான இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
வந்து திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம். இது வந்து நாங்கள் யூடியூப்பை பார்த்து தான் இதை செலெக்ஷன் பண்ணோம். யூடியூப் வீடியோ பார்த்து செலெக்ஷன் பண்ணி ஃபோன் நம்பர் அதில் கொடுத்துருந்தாங்க. ஃபோன் டீல் பேசி எடுத்து சோலார் போட்டிருக்கோம். 460 அடி போர், 400 அடி வரை போட்டிருக்கோம். வேறு நாங்கள் இந்த ரூமுக்கும் இன்வெர்ட்ரு போட்டு அதுவும் சோலார் பேனல்லேருந்து கரண்ட் எடுத்திருக்கோம். இந்த ஏரியாவில் கொஞ்சம் கரண்ட் பிரச்சனை இருக்கிறதுனால நாங்கள் சோலாரை செலெக்ஷன் பண்ணி சோலார் போட்டிருக்கோம்.